வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரிஸ் தேர்ட்டி ஒனில் நம்ம பார்க்க போகிறது பரங்கிக்காய் gravi. ஆரம்பிக்கலாமா? இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை பார்த்துடலாம். நான் அரை கிலோ கிட்ட மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இந்த சைஸில் நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதும் இல்லை, ரொம்ப பெருசும் இல்லாமல். மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வேர்க்கடலை ரெண்டு கைப்பிடி, நாலஞ்சு ஸ்பூன் தேங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், பெரிய வெங்காயம் சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் நல்லெண்ணெய். கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு காஞ்ச மிளகாய், வேர்க்கடலை இதை போட்டு வறுத்துக்கலாம். பொன் மறுவாலாக வறுத்துக்கோங்க. இப்போது அதே கடாயில் நல்லெண்ணெய், கடுகு, ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வ வதக்கிக்கோங்க. அப்புறம் காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்டு மிளகாய் தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சிக்கன் மசாலா. இது நல்லா கிளறி விட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இது வந்து மசியாத அளவுக்கு வேகிற மாதிரி நீங்கள் கரெக்டான பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வதக்கின கருவேப்பிலையும் சேர்த்து உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் மா நம்ம இந்த விழுதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த விழுதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம இது கூட காயை சேர்த்துடலாங்க. இப்போ ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. ஈஸியான பரங்கிக்காய் gravi ரெடி ஆயிடுச்சுங்க. எப்போதும் கூட்டு பொரியல் மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த gravi ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.